Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மீடியாவில் அதிகமாக பேசப்படுவது அஜித் அவர்களுடைய உடல்நிலை பற்றிய செய்திகள் தான். கடந்த இரண்டு நாட்களாகவே அஜித்தின் உடல்நிலை பற்றி பல்வேறு விதமான செய்திகள், வதந்திகள், பொய்கள் மற்றும் உண்மைகள் இப்படி வந்து கலந்து கட்டி வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய வலைதள பக்கங்கள், இந்த வலையொலி காட்சிகள், இது எல்லாத்துலேயுமே வந்து வெவ்வேறு விதமான செய்திகள் அவரை பற்றி வந்துட்டுருக்கு. அவருடைய உடலுக்கு என்னாச்சு, அவர் உடல்நிலை என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்போ பெரும்பாலும் எல்லோருமே கேட்கும் அளவுக்கு இந்த செய்தி வந்து ப பரவ ஆரம்பிச்சிருச்சு. நேற்றுலேருந்து அஜித்துக்கு மூளையில் வந்து கட்டி, அதனால் வந்து மூளையை அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க, அப்போலோவில் அவரை அனு அனுமதிச்சிருக்காங்க. அதுதான் வந்து முதல் செய்தியாக வந்தது. அஜித் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, திரையுலகிற்கும் அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதை தொடர்ந்து சில பத்திரிகையாளர்கள், அதே போல் இந்த யூடியூபர்ஸு, இவங்க எல்லாரும் வந்து அஜித்துக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஒரு விஷயங்கிறதுனால அவரால் வந்து விடாமுயற்சி படப்பிடிப்பில் இப்போ கலந்துக்க முடியாது, அதனால் படப்பிடிப்பு தள்ளி போகுது, ஸோ இது லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில் என்ன நடந்தது, அஜித்துக்கு உண்மையில் என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, அவர் வந்து விடாமுயற்சி படப்பிடிப்பை அஜர்பைஜானில் அதனுடைய முதல் கட்ட படப்பிடிப்பு பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. அதை முடிச்சுட்டு வந்து அவர் சென்னைக்கு படக்குழுவினரோடு இங்கே சென்னைக்கு வந்தார். சென்னையில் தனிப்பட்ட சில விஷயங்கள், நிகழ்வுகள்லாம் கலந்துக்கிட்டார், சில சந்திப்புகளில் கலந்துக்கிட்டார். அதே போல் சைதை துரைசாமி அவர்களுடைய மகனுடைய மரணத்தில் போய் கலந்துக்கிட்டார். இப்படி நிறைய அவர் பிஸியாக இருந்தார். இந்த நேரத்தில் அவருக்கு உடல் சோர்வு மற்றும் ஒரு உடல்நலக்குறைவு மாதிரி அவர் ஃபீல் பண்ணதால் நேராக அப்போலோ மருத்துவமனைக்கு போயிட்டு, ஏன்னா எப்பவுமே அஜித் வந்து அந்த ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கான்சியஸாக இருப்பார். ஏன்னா அவரளவுக்கு அதிகமாக உடம்பில் ஆப்ரேஷன் செய்யப்பட்ட நடிகர்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வேறு யாரையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு உடலில் பல காயங்கள், சர்ஜரிகள், தையல், இப்படி நிறைய வந்து அவர் உடம்பு முழுக்க வந்து காயங்கள் தான். அதையெல்லாம் தாண்டி தான் வந்து அவர் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கார். அதனால் அவர் ஏதோ வந்து அந்த மாதிரியான உடலுக்கு ஏதாவது இந்த காயமோ அல்லது வேறு ஏதாவதுன்னா உடனடியாக வந்து அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இயல்பு அவருக்கு. அதனால் உடனடியாக மருத்துவ அப்போலோ மருத்துவமனைக்கு போயிட்டு முழு பரிசோதனையும் செஞ்சப்போ அவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கட்டி ஒன்று இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இது என்னென்னா, அந்த காதுக்கும் மூளைக்கும் இடையில் அந்த நரம்பு பக்கத்தில் ஒரு கட்டி, ஒரு சிறு கட்டி. இந்த கட்டி வந்து அவருக்கு ஒரு அந்த வலியை கொடுத்துருக்கு. அதனால் வந்து அதை உடனடியாக அறுவை சிகிச்சை பண்ணிடலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொன்ன உடனே உடனே வந்து அவர் ஓகே சொல்லிட்டார். அது இன்று வெற்றிகரமாக வந்து அவருக்கு அந்த அறுவை சிகிச்சை முடிஞ்சிருச்சு. அவர் நார்மல் ஆகிட்டார். இப்போது வந்து பொதுவான அந்த வார்டுக்கு வந்து அவரை கொண்டு வந்துட்டாங்க. அவர் ஐசியூலெல்லாம் இல்லை, நார்மலாக ஒரு இதுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் ஓரிரு தினங்களில் அஜித் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுவார். திட்டமிட்டபடி இந்த படப்பிடிப்பிலும் அவர் கலந்துக்குவார் அப்படிங்கிறது தான் வந்து செய்தி. இதை பற்றி வந்து நம்ம அஜித்துடைய மேலாளர் மற்றும் பிஆர்ஓ நண்பர் சுரேஷ் சந்திராவிடம் கேட்டபோது வந்து அவர் நம்ம சொன்னதை வந்து அவர் உறுதிப்படுத்திட்டார். பெரிய ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன ஒரு கட்டி தான், அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவர் நார்மல் ஆகிட்டார், விரைவில் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிறத அந்த அவர் அளித்த செய்தி. ஸோ அஜித்துக்கு சீரியஸாக ஒன்றும் இல்லை, இது ரொம்ப சாதாரண ஒரு பிரச்சனை தான் இது. அதையும் வந்து அவங்க சரி பண்ணியாச்சு. அவர் திட்டமிட்டபடி வருகிற பத்தொன்பதாம் தேதி அஜர்பைஜானில் நடக்கிற விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பில் கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் செய்தி. விடாமுயற்சி படம் முதல்ல அஜர்பைஜானில் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலே வந்து அந்த படப்பிடிப்பு நடந்தது. படப்பிடிப்பில் பெரும்பாலான பகுதிகள் வந்து அங்கே காட்சிப்படுத்தப்பட்டன. அந்த ஊரில் வந்து கிளைமேட் கொஞ்சம் மோசமாக போனதால் உடனடியாக எடுத்த வரைக்கும் வந்து முடிச்சுட்டு அந்த படக்குழு சென்னைக்கு திரும்பிருச்சு. திரும்ப வந்து வேறு ஒரு நாட்டில் வேறு ஒரு பகுதியில் இந்த படத்தை படமாக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தாங்க. ஆப்பிரிக்க நாடுகள் சிலவற்றை பரிசீலனை பண்ணாங்க. அதே போல் இங்கே வட இந்தியாவில் சில பகுதிகளை வந்து அவங்க பரிசீலனை பண்ணாங்க. இங்கே எங்கேயாவது வந்து ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது அவங்க பிளானாக இருந்தது. ஆனால் அஜர்பைஜானில் திரும்ப வந்து அந்த பழைய காலநிலையை வந்து திரும்ப வச்சு இப்போ வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தகவல் வந்ததால் திரும்ப வந்து படப்பிடிப்பை அங்கேயே வச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்காங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே எடுத்த அந்த கிளைமேட்டு, அந்த ஒரு இடங்கள், இது எல்லாம் வந்து திரும்ப வேறு ஒரு நாட்டுக்கு போய் அதே மாதிரியான இடங்களில் படப்பிடிப்பு நடத்துறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். அதை விட வந்து ஏற்கனவே நடந்த பகுதிகளிலேயே இதை அப்படியே தொடர்ந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால இந்த படப்பிடிப்பை வருகிற பத்தொன்பதாம் தேதி அஜர்பைஜானில் மீண்டும் தொடங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அநேகமாக இன்னும் ஒரு முப்பது நாற்பது நாட்களுக்குள்ள படப்பிடிப்பு முழுமையாக முடிஞ்சிடும். படம் வந்து கோடை விடுமுறைக்கோ அல்லது அதன் பிறகு ஓரிரு மாதங்களிலோ இந்த படம் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு வந்து இந்த படத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் அஜித் படம் எதுவும் ரிலீஸ் ஆகாததுனால அவருடைய ரசிகர்கள் வந்து இந்த படத்துக்காக வந்து ரொம்ப ஆவலோக ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த படம் வெளியாகும் போது திரையரங்குகள் மீண்டும் வந்து ஒரு உயிர்ப்பு நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங்கு.
சீக்கிரமே வந்து படத்தினுடைய வெளியீட்டு தேதி என்ன, அதே போல் அதனுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ, இது போன்ற தகவல்களெல்லாம் விரைவில் வெளியாகி இருக்குது. அஜித் விவகாரம் இவ்வளோ பரபரப்பாக பேசப்படுவதற்கு முக்கியமான காரணமே வந்து சினிமாவுக்கு தேட்டர்களுக்கு எப்படி படங்கள் வெயிட்டான படங்கள் இல்லாமல் தேட்டர்கள் தள்ளாடுதோ அதுபோல் சுவாரஸ்யமான பரபரப்பான செய்திகள் இல்லாமல் மீடியா வந்து தள்ளாட ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த அவர் அதுவும் மருத்துவமனைக்கு போகிறதே பெரிய செய்தி. அங்கே வந்து அவருக்கு அறுவை சிகிச்சைன்னு உடனே அதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெரிய செய்தியாக அவ்வளோ பரபரப்பான விஷயமாக ஊதி பெரிதாக்கி பல்வேறு வகையான தலைப்புகளோடு வந்து இணையதளம் இணையம் முழுக்க வந்து இந்த செய்திகளை பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வந்து இது ஒரு ஆரோக்கியமான விஷயம்னு சொல்ல முடியாது. அதே நேரம் வந்து ஒரு விழிப்போடு இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஒரு ஒரு தும்மலுக்கே வந்து இந்த அளவுக்கு பரபரப்பை கிளப்பணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இன்னொன்று, உண்மை என்ன அப்படிங்கிறத விசாரிப்பதற்கான பொறுமை வந்து மக்களுக்கு இல்லை. மக்களுக்குன்னு மட்டும் இல்லை, மீடியாக்காரங்களுக்கும் கூட வந்து அது இல்லை. ஒரு தகவல் காதில் வந்த உடனே அதை முதல்ல செய்தியாக்கிடணும் அப்படிங்கிற வேகம் தான் அவங்களுக்கு இருக்குது. அது தொடர்பானவர்களிடம் விசாரித்து இதை வந்து உண்மை என்ன, உண்மையான நிலைமை என்ன அப்படின்றத வந்து சொல்கிறதுல அவங்க ஏனோ ஆர்வம் காட்டுறதில்ல. அந்த நிலை மாறணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட கோரிக்கை.